அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. இந்த அற்புதமான வானியல் நிகழ்வு நடைபெறும் அந்த நாளில் நமது வீட்டு பூஜை அறையை மூடி வைக்க வேண்டுமா அப்படின்னு இன்று காலையிலிருந்து நிறைய சகோதரிகள் சந்தேகம் கேட்டிருக்காங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாகவும் வீட்டில் கலசம் வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக இதை செய்தே ஆக வேண்டும் என்ற ஆன்மீக ஆலோசனையும் தாங்கி இந்த ஆடியோ உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். அன்பு சொந்தங்களே, சந்திர கிரகணத்தை முன்னிட்டு மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க கண்டிப்பாக பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் செய்யணும்னு ஏற்கனவே நான் ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அந்த பரிகாரத்திற்கு தேவையான வலம்புரி சங்கு உங்களுக்கு முறைப்படி சாபம் நீக்கி வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இன்றே பதிவு பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சந்திரகிரகணத்தை முன்னிட்டு ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்களை செய்ய போகிறோம். இந்த உணவு தானத்துக்கு உதவுங்க. நிச்சயமாக கிரகண தோஷம் உங்கள் குடும்பத்தை அண்டாது, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். சந்திர கிரகணம் நடைபெறும் ஏழாம் தேதி உங்கள் வீட்டின் பூஜை அறையை மூடி வைக்க வேண்டும் என்பது தவறான ஒரு கருத்து. இதுக்கு நான் சில வருடங்களுக்கு முன்பே விளக்கம் கொடுத்துருக்கேன். ஆலயங்களில் கதவடைக்கிறது, ஆலயங்களை மூடி வைக்கிறாங்க அப்படின்னா ஆலயத்தில் கோபுரம் என்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த கோபுரத்தில் கலசம் இருக்கு. அந்த கலசத்தின் மூலமாக பிரபஞ்ச சக்தியானது அந்த கோவிலின் கருவறைக்குள்ள இறங்கும். எனவேதான் கிரகண நேரத்தில் தீய சக்தி இறங்க வாய்ப்பு இருக்கு என்பதால் அந்த தீய சக்தியால் மற்றவர்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காகத்தான் ஆலயத்தை மூடி வைக்கிறாங்க. கிரகணம் முடிஞ்சதும் ஆலயத்தை திறந்து ஆலயத்தை சுத்தமாக கழுவி அதன் பிறகு யாக பூஜைகள்லாம் செய்து தான் மீண்டும் தரிசனத்துக்கே அனுமதி தருவாங்க. இது கோவிலுக்கு. நமது வீட்டில் நாம் கோபுர கலசம் எதுவும் இல்லை, நம் வீட்டிற்குள் பூஜை அறை அமைச்சிருக்கோம். எனவே பூஜை அறையை மூடி வைக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, பயம் கொள்ள தேவையில்லை. உங்க வீட்டில் தெய்வீக கலசம் இருந்தா கண்டிப்பாக அந்த கலசத்துக்கு மேல கொஞ்சம் தர்பை புல் வாங்கி போடுங்க. அதே மாதிரி பூஜையில் இருக்கக்கூடிய சிலைகள், சுவாமி படங்களுக்கு முன்பாக தர்பை புல் கொஞ்சம் வச்சிருங்க, எந்த பாதிப்பும் வராது. இதை நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த கேள்வி இன்று காலையிலிருந்து நிறைய பேர் கேட்டதுனால இதை ஒரு தனி பதிவாக கொடுக்குறேன். சந்திர கிரகணத்தன்னைக்கு பூஜை அறையை மூடி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தர்பை புல் கண்டிப்பாக பூஜையில் இருக்க வேண்டும். குறிப்பு, நிரந்தர கலசத்தின் மீது தர்பை புல் கண்டிப்பாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பு தகவல், இந்த வருடம் நவராத்திரி திருவிழா இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குதுங்க. இந்த நவராத்திரிக்கு கொலு வைக்கிறவங்க, கொலு வைக்க முடியாம கலசம் மட்டும் வச்சு பூஜை பண்றவங்க, பூஜையே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிற எல்லாருக்காகவும், எல்லாருக்கும் நவராத்திரி தேவிகளுடைய அருள் கிடைக்கணும், நவதுர்க்கையினுடைய அருள் கிடைக்கணுங்கிறதுக்காக பதினெட்டு மூலிகைகளை ஒன்பது பாகங்களாக பிரித்து மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி நவராத்திரி நவமூலிகை தூப செட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த தூப செட்டு வாங்குற அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து ஒன்பது நவராத்திரி சக்தி வழிபாடுகளை சொல்லித்தர போகிறேன், எந்த கட்டணமும் இல்லாமல். இந்த நவராத்திரி தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரியின் தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.